ரோமர் பத்து பதினொன்னில் இப்படியாக இருக்கிறது, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. இது எப்படி ஆகும்? என் வாழ்க்கையில இது எப்படி நடக்கும்? இது நடக்க சாத்தியமே இல்லை. இப்படி ஒரு பிளெஸிங் வர வாய்ப்பே கிடையாது. என் வாழ்க்கையில இப்படி ஒரு ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? வேதத்துல இரண்டு பேர் இது எப்படி ஆகும் என்று கேட்கிறார்கள். ஒன்று வந்து மரியாள் கேட்கிறாள், இது எப்படி ஆகும்னு. மரியாளுக்கு தேவனுடைய கண்கள்ல தயவு கிடைத்தது, கிருபை பெற்றவள் என்று சொல்லப்படுகிறது. அதே போல சகரியோ கேட்கிறார், ஆனால் அவருக்கு கிடைக்கவில்லை. இது எப்படி ஆகும் என்ற கேள்வி உங்க வாழ்க்கையில இருக்குதுன்னா விசுவாசிச்சு இப்படியும் ஆகும் நம்பும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கிறதும் நீங்க எண்ணுகிறதும் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். ஏசாயா இருபத்தெட்டு பதினாறில் இப்படியாக இருக்கிறது, விசுவாசிக்கிறவன் பதறான். ஆமாங்க, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க கர்த்தர் மேல விசுவாசத்தை போட்டு நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே ஒரு பேப்பர்ல எழுத ஆரம்பிங்க. எழுதி அதுல கை வைத்து தினமும் அந்த விஷயம் நிறைவேறினதுக்காக நன்றின்னு சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இது எப்படி ஆகும் நீங்க நினைக்கலாம். மற்றவர்கள் கண்களுக்கு இது எப்படி ஆகும் சொல்லி நினைக்கலாம். இது தேவனால மட்டும்தான் ஆயிற்றுன்றது நிறைவேற்றி கொடுப்பாருங்க. எப்படி ஆகும் எல்லாரும் கேட்கலாம், ஆனா இப்படியும் ஆகும், எப்படி வேணாலும் ஆகும்ன்று தேவன் உங்க கண்களுக்கு ஆச்சரியமாக காண்பிப்பார். God bless you.